வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். வெங்கல் பகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் பொதுமக்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய வட்டார காங்கிரஸ் கட்சி சார்பில் வெங்கல் பகுதியில் உள்ள பொதுமக்களை திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் நேரில் சந்தித்து தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றி தருவதாக அவர் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் கட்சிக் கொடி ஏற்றி வைத்தார். இதன் பின்னர் சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக வந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பேண்ட் வாத்தியம் முழங்க எல்லாபுரம் தெற்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வெங்கல் டி சிவசங்கரன் சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் காங்கிரஸ் கமிட்டி நாடாளுமன்ற ஒருங்கிணைப்பாளர் ஏஜி சிதம்பரம், தெற்கு மாவட்ட தலைவர் RM Das உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பெரியவர்களே, தாய்மார்களே, பெண்கள் பகுதியைச் சேர்ந்த சான்றோர்களே, இவர்கள் உங்களை நாடி தங்கள் குறைகள் மக்கள் இருக்கும் இடமெல்லாம் வருகை தந்து உங்களை சந்திக்க வருகை தந்திருக்கிறார்கள். தமிழகத்திலே
ஆசான் பாபா சாஹேப் அம்பேத்கர் புகழ், பாபா சாஹேப் அம்பேத்கர் புகழ், பாபா சாஹேப் அம்பேத்கர் புகழ். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், பாபா சாஹேப் அம்பேத்கர் புகழ்.